அறுபத்தாறு புத்தகங்கள் மட்டுமே தேவனுடைய வார்த்தையா? ஆசிரியர் யஷ்வந்த் குமார். தமிழாக்கம் தமிழ் கிறிஸ்தவ களஞ்சியம். பரிசுத்த வேதாகமத்தில் அறுபத்தாறு புத்தகங்கள் மட்டுமே தேவனுடைய வார்த்தை என்று ஏன் அழைக்கப்படுகின்றன என்பதை குறித்து எப்போதாவது நீங்கள் யோசித்தது உண்டா? இந்த கேள்வி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் கிறிஸ்தவத்தில் ஒரு பிரிவாக கருதக்கூடிய ரோமன் கத்தோலிக்கர்கள் இந்த அறுபத்தாறு புத்தகங்களோடு பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட அப்போக்ரீப்பா, அதாவது தள்ளுபடி ஆகமங்கள் என்ற புத்தகங்களையும் தேவனால் அருளப்பட்ட வேதமே என்று நம்புகிறார்கள். ரோமன் கத்தோலிக்கர்களின் வேதாகம புரிதல் இப்படி இருக்க, மர்மோன் என்ற பிரிவைச் சேர்ந்தவர்கள் மர்மோன் புத்தகம் என்ற கோட்பாடுகளும் உடன்படிக்கைகளும் மற்றும் விலையுயர்ந்த முத்துக்கள் போன்ற புத்தகங்களையும் வேதத்துடன் இணைத்து அவைகளும் தேவனுடைய வார்த்தையே என்று நம்புகிறார்கள். இன்னும் சிலர் வேதாகமத்தில் எந்த புத்தகங்கள் இருக்க வேண்டும், எவைகள் இருக்கக்கூடாது என்பதை ரோம பேரரசர் கான்ஸ்டாண்டின் தான் முடிவு செய்தார் என்று கூறுகிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு குழுவினரும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டவர்களாக இருக்கும்போது பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள அறுபத்தாறு புத்தகங்கள் மட்டுமே முழுமையான தேவனுடைய வார்த்தை என்று நாம் எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? அப்போக்ரிப்பா புத்தகங்கள் ஏன் வேதம் அல்ல? எது வேதத்திற்கு உட்பட்ட புத்தகம், எது வேதத்திற்கு உட்படாத புத்தகம் என்பதை யார் தீர்மானிப்பது? சொல்லப்போனால் நாம் தினமும் வாசித்து சிந்தித்து கொண்டிருக்கும் இந்த வேதாகமம் முழுவதுமே தேவனுடைய வார்த்தையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இவற்றை அறிய சில வாரங்கள் அசையாமல் ஓரிடத்தில் அமர்ந்து வேதத்தில் உள்ள ஆதாரங்களையும் வரலாற்று விவரங்களையும் ஆராய்ந்தால் இந்த வேதாகமத்தின் நியதிகளையும் கோட்பாடுகளையும் முழுமையாக புரிந்து கொள்ளலாம். இதை புரிந்து கொள்வதற்கு உதவும்படியான ஏராளமான புத்தகங்களும் ஆதாரங்களும் உள்ளன. ஆனால் இந்த கட்டுரையில் நாம் வேதத்தை அடிப்படையாக கொண்டு மேலே எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை கண்டறிய முயற்சிப்போம். ரோமன் கத்தோலிக்க திருச்சபை வேதாகமத்தின் நெறிமுறைகளை அமைக்கவில்லை. பேரரசர் கான்ஸ்டாண்டின், ஜோசப் ஸ்மித், திருச்சபை தலைவர்கள், ஆட்சியாளர்கள் அல்லது பெரிய இறையியல் அறிஞர்கள் போன்றோர் யாரும் வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களை முடிவு செய்யவில்லை. வேதாகமத்தின் நியதி கோட்பாடு என்பது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளின் அடிப்படையில் மட்டுமே உறுதி செய்யப்பட்டதாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் அருளப்பட்ட வேதாத்தை அருளப்பட்ட வேதத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் அவருக்கு மட்டுமே உள்ளது. இந்த கோட்பாடு கிறிஸ்துவின் அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டது. நாம் அவரை விசுவாசிப்பதால் அவருடைய வார்த்தைகளில் மட்டுமே நாம் நம்பிக்கை வைப்போம். அவருடைய அதிகாரத்திற்கும் வார்த்தைக்கும் நாம் கீழ்ப்படிவோம். பழைய ஏற்பாடு. முதலில் பழைய ஏற்பாட்டை குறித்து பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு வேதாகம பிரமாணத்தை உறுதிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் யூதர்களின் வேத புத்தகங்களில் எவையெல்லாம் பயன்பாட்டில் இருந்தனவோ அவற்றை அவர் வேதாகமாக அவற்றை அவர் வேதமாக உறுதிப்படுத்தினார். அவையே நமது வேதத்தில் உள்ள பழைய ஏற்பாட்டு முப்பத்தி ஒன்பது புத்தகங்களாகும். ஒருமுறை இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு வேதாகம புத்தகங்கள் முழுவதையும் பற்றி பேசினார். நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் உள்ள சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனங்கள் பதினேழு பதினெட்டு. இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவின் ஊழிய காலம் முழுவதும் பழைய ஏற்பாட்டு வேத வசனங்கள் அனைத்தும் தேவனால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வேத புத்தகங்கள் என்பதை சுவிசேஷ புத்தகங்களில் பலமுறை அவரே உறுதிப்படுத்தியுள்ளார். முதலாவது, வரலாற்று ரீதியாக பழைய ஏற்பாட்டு வேத புத்தகங்கள் நம்ப தகுந்தவை. இயேசு கிறிஸ்து பல சந்தர்ப்பங்களில் இதை உறுதிப்படுத்தினார். மத்தேயு அதிகாரம் பத்து வசனம் பதினைந்து, அதிகாரம் பத்தொன்பது வசனங்கள் மூன்று ஐந்து, அதிகாரம் பன்னெண்டு வசனம் நாற்பது, அதிகாரம் இருபத்தி நான்கு வசனங்கள் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது. மேற்குறிப்பிட்ட வசனங்கள் சான்றுகள். மேலும் தீர்க்கதரிசன புத்தகங்களை பார்த்தால் பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் துல்லியமானவை என்பது இயேசு கிறிஸ்து பலமுறை சுட்டிக்காட்டியிருப்பதை புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஆறு வசனங்கள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தாறு வரையில் உள்ள வசனங்களை பார்ப்போம். இயேசுவை கைது செய்ய வந்தபோது நடந்த சம்பவத்தில் அவர் சீஷர்களை நோக்கி, நான் இப்போது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வாயானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கின்ற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார். ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றும் கூறினார். இரண்டாவது, வேதம் நிறைவானது, போதுமானது. பழைய ஏற்பாட்டு வசனங்கள் நிறைவானவை மற்றும் போதுமானவை என்பது இயேசுவும் உறுதிப்படுத்தினார். உதாரணமாக லூக்கா அதிகாரம் பதினாறு வசனங்கள் இருபத்தேழு முதல் முப்பத்தி ஒன்று வரை, ஐஸ்வர்யவான் மற்றும் லாசருவின் உவமையில் ஆபிரகாம் கூறுவதாக இயேசு சொல்லுவதை கவனியுங்கள். அவர்கள் மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் செவிகொடாவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்து போனாலும் நம்ப மாட்டார்கள். இரட்சிப்பிற்கு பழைய ஏற்பாட்டு வேதாகமமே போதுமானது என்பதை இது காட்டுகிறது. மூன்றாவது, வேத வசனங்களின் ஒற்றுமை. பழைய ஏற்பாட்டு வேதத்தில் எந்த முரண்பாடும் இல்லை. அவற்றிலுள்ள அனைத்து வசனங்களும் ஒன்றோடு ஒன்று நல்ல இணக்கமும் ஒற்றுமையும் கொண்டவை என்பதை இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார். லூக்கா அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் இருபத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி நான்கு வசனங்களில் ஆகிய வசனங்களில் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமத்திலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நிறைவேற வேண்டியதாயிற்று சொல்லிக்கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்று குறிப்பிடுகிறார். நான்காவது, வேதம் குறைவற்றது, தவறில்லாதது. இயேசு பழைய ஏற்பாட்டு வேத புத்தகங்கள் தவறில்லாதவை என்று கூறினார். சதுசேயர்கள் உயிர்த்தெழுதலை குறித்த கேட்ட கேள்விக்கு இயேசு பதிலளிக்கையில், நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். மத்தேயு அதிகாரம் இருபத்தி இரண்டு வசனம் இருபத்தி ஒன்பது என்றார். மனிதர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்புள்ளது, ஆனால் வேத வாக்கியங்கள் தவறில்லாதவை என்பதை இயேசு உறுதிப்படுத்தினார். உம்முடைய வசனமே சத்தியம். யோவான் அதிகாரம் பதினேழு வசனம் பதினேழு. ஐந்து, வேதம் அதிகாரமுடையது. ஆலயத்தை சுத்திகரிக்கும் போது என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது என்றார். மேலும் கர்த்தராலே ஆயிற்று என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்று கேட்டார். மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் பதிமூன்று, பதினாறு, நாற்பத்தி இரண்டு. இது வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது, நீங்கள் வாசிக்கவில்லையா போன்ற வார்த்தைகள் பழைய ஏற்பாட்டு வேதம் அதிகாரபூர்வமானது என்பதை குறிக்கிறது. பரிசேயர்களை கடிந்து கொள்ளும்போது உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்குகிறீர்கள். மார்க்கு அதிகாரம் ஏழு வசனம் பதிமூன்று மற்றும் மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் ஆறு என்று கூறி பழைய ஏற்பாட்டு தேவனுடைய வார்த்தை என்பதை உறுதிப்படுத்தினார். அப்போக்ரிப்பா பற்றிய நிலைப்பாடு. ரோமன் கத்தோலிக்கத்தின் அப்போக்ரிப்பா என்று சொல்லப்படுகிற புத்தகங்கள் முதல் நூற்றாண்டு கால யூதர்களால் வேதமாக அங்கீகரிக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவும் அவற்றை தேவனுடைய வார்த்தை, அவற்றை தேவனுடைய பரிசுத்த வேதமாக கருதவில்லை. இயேசுவும் புதிய ஏற்பாட்டு ஆசாரியர்களும் தங்கள் எழுத்துக்களில் இந்த அப்போக்ரிப்பா புத்தகங்களை ஒருபோதும் மேற்கோள் காட்டவோ அல்லது குறிப்பிடவோ இல்லை. சிலர் யூத புத்தகத்தில் யோனோக் சிலர் யூதா புத்தகத்தில் ஏனோக்கின் புத்தகத்தை பற்றி குறிப்பு உள்ளது என்று கேள்வியை எழுப்புவார்கள். இது அப்போக்ரிப்பா புத்தகங்களைச் சேர்ந்தது அல்ல. அது யூதர்களின் எழுத்துக்களில் மிகவும் பிரபலமான ஒரு புத்தகம். யூதா அதை ஒரு உதாரணமாக மட்டுமே குறிப்பிடுகிறார். ஒரு புத்தகத்திலிருந்து சில வரிகளை மேற்கோள் காட்டுவதால் அந்த முழு புத்தகமும் வேதமாகி விடாது. பவுல் கூட புறஜாதி கவிஞர்களின் வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்கிறார். அப்போஸ்தலர் அதிகாரம் பதினேழு. அதனால் அந்த கவிஞர்களின் நூல்கள் கூட வேதமாகிவிடுமா? புராட்டஸ்டன்ட் மற்றும் சீர்திருத்த திருச்சபைகள் அப்போக்ரிப்பா புத்தகங்களை ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை? அவற்றை வேத வாக்கியங்களாக உறுதிப்படுத்தவில்லை. குறைந்தபட்சம் அப்போஸ்தலர்களும் கூட அவைகளை பற்றி பேசவில்லை. அந்த புத்தகங்கள் வரலாற்று ரீதியாக பயனுள்ளதாக இருக்கலாம், ஆனால் அவற்றை வேதமாக கருத முடியாது. ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெரோம் போன்ற திருச்சபை பிதாக்கள் இவற்றை முக்கியமாக கருதவில்லை. புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டிற்கு நாம் பயன்படுத்திய அதே விதிமுறைகள் புதிய ஏற்பாட்டிற்கும் பொருந்தும். இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டை தேவனுடைய வார்த்தையாக உறுதிப்படுத்தியது மட்டுமல்லாமல் அவருடைய அதிகாரப்பூர்வமான பிரதிநிதிகளான அப்போஸ்தலர்களுக்கு தாம் கட்டும் திருச்சபைக்கு தேவையான கூடுதல் வெளிப்பாட்டையும் வழங்குவதாக வெளி கூடுதல் வெளிப்பாட்டையும் வழங்குவதாக உறுதியளித்தார். யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி ஆறில் இயேசு, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று வாக்களித்தார். யோவான் அதிகாரம் பதினாறு வசனம் பதிமூனில் சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார், வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் என்றும் கூறினார். புதிய ஏற்பாட்டு சுவிசேஷங்களும் நிருபங்களும் இந்த வாக்குறுதியின் நிறைவேறுதலாகவும் கிறிஸ்துவின் ஆவி அப்போஸ்தலர்களை ஏவிய போது எழுதியவைகளின் மூலம் தேவன் திருச்சபைக்கு கொடுத்த சத்திய வேதமே புதிய ஏற்பாடாகும். புதிய ஏற்பாட்டு புத்தகங்களை இந்த அளவுகோலின்படி பார்ப்போம். மத்தேயு மற்றும் யோவான் இந்த இரண்டு சுவிசேஷ புத்தகங்களும் இயேசுவின் நேரடி சீடர்களான அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டது. மார்க்கு இந்த புத்தகத்தில் அப்போஸ்தலரான பேதுருவின் நினைவுகள் அதிகமாக உள்ளன. பேதுருவின் அப்போஸ்தல அதிகாரத்தின் கீழ் மார்க் இந்த புத்தகத்தை எழுதினார். லூக்கா மற்றும் அப்போஸ்தலருடைய நடபடிகள். லூக்கா ஆதி காலம் முதல் எல்லாவற்றையும் திட்டமாய் விசாரித்தறிந்து பின்னர் எழுதினார். லூக்கா அதிகாரம் ஒன்று வசனம் மூன்று. இவர் அப்போஸ்தலனாகிய பவுலின் சுவிசேஷ பயணங்களில் உடன் இருந்தவர். ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் பதினெட்டில் பவுல் லூக்கா சுவிசேஷத்தில் உள்ள வசனத்தை வேதவாக்கியம் என்று மேற்கோள் காட்டுகிறார். இது லூக்காவின் எழுத்துக்களை வேதமாக உறுதிப்படுத்துகிறது. பவுலின் நிருபங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலின் நிருபங்கள் பரிசுத்த வேதம்தான் என்று பேதுரு உறுதிப்படுத்தியிருக்கிறார். இரண்டு பேதுரு அதிகாரம் மூன்று வசனங்கள் பதினைந்து பதினாறு. அவர் பவுலின் நிருபங்களை மற்ற வேத வாக்கியங்களைப் போல என்று குறிப்பிடுகிறார். எபிரேயர் நிருபம். இதன் ஆசிரியர் யாரென்று உறுதியாக தெரியவில்லை என்றாலும் இது அப்போஸ்தலர்களின் வட்டாரத்திற்குள் இருந்த ஒருவரால் எழுதப்பட்டது. எபிரேயர் அதிகாரம் இரண்டு வசனம் மூன்று மற்றும் அதிகாரம் பதிமூன்று வசனம் இருபத்தி மூன்றின் படி இதன் ஆசிரியர் தீமோத்தேயுவுடன் தொடர்புடையவர் மற்றும் அப்போஸ்தலர்களிடமிருந்து செய்தியை கேட்டவர் என்பது தெளிவாகிறது. யாக்கோப்பு. இவர் இயேசுவின் சகோதரர் மற்றும் எருசலேம் சபையின் தூண். கலாத்தியர் அதிகாரம் இரண்டு வசனம் ஒன்பது. உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை தரிசித்தவர். இவர் அப்போஸ்தலர்களின் ஐக்கியத்தில் இருந்ததால் இந்த புத்தகம் அங்கீகரிக்கப்பட்டது. பேதுரு மற்றும் யோவான் நிருபங்கள். இவை நேரடியாக அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டவை. யூதா. இவர் யாக்கோப்பின் சகோதரர். அப்போஸ்தலர்களின் போதனைகளை நினைவு கூறும்படி எழுதுகிறார். இவரும் அப்போஸ்தலர்களின் ஐக்கியத்தில் இருந்தவர். வெளிப்படுத்தின விசேஷம். இது அப்போஸ்தலனாகிய யோவானால் எழுதப்பட்டது. ஏன் அறுபத்தாறு புத்தகங்கள் மட்டும்? புதிய ஏற்பாட்டின் அனைத்து புத்தகங்களும் அப்போஸ்தலர்களின் அதிகாரத்தின் கீழ் அல்லது அவர்களின் அங்கீகாரத்துடன் எழுதப்பட்டன. இயேசு கிறிஸ்து தம்முடைய பிரதிநிதிகளாக யாரை நியமித்தாரோ அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மட்டுமே இந்த வெளிப்பாடு சாத்தியம். அவர்களுக்கு பின் புதிய வெளிப்பாடுகள் வரும் என்பதற்கு வேதத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. எனவே கடைசி அப்போஸ்தலரின் காலத்தோடு வேதாகம புத்தகங்களின் வருகை நிறைவு பெற்றது. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமே வேதம். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமே வேதாகமம், முழுமையான தேவனுடைய வார்த்தை என்பதற்கான அடிப்படை. இயேசு எவற்றை பழைய ஏற்பாடாக உறுதிப்படுத்தினாரோ, எவற்றை தம்முடைய அப்போஸ்தலர்கள் மூலம் புதிய ஏற்பாடாக கொடுத்தாரோ அவை மட்டுமே வேதம். இதனால்தான் அறுபத்தாறு புத்தகங்கள் மட்டுமே தேவன் அருளிய பரிசுத்த வேதம் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.